ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றும் பரம ரகசியத்தை தான் இப்பொழுது நான் உன்னிடம் கூறப்போகின்றேன். இதை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் கேள் தங்கமே. அப்பா என்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பார். என்னுடைய ஆசைகளையும் வேண்டுதல்களையும் கனவுகளையும் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி வைப்பார் என்ற ஏக்கத்துடன் என்னை பார்த்து ஓசையின்றி அழும் உன் உள்ளத்தால் நீ அழுவதை காணும் பொழுதெல்லாம் என் இதயமும் கரைகின்றது தங்கமே. நீ எவ்வளவு உயர்ந்த மேன்மையானவர். காசு பணம் இல்லாமல் போனாலும் பிறரை நேசிக்கும் சுத்த மனம் உள்ளவர். உன்னை எப்படி நான் மறப்பேன்? உன் வேண்டுதல்கள் கேட்கும் கேட்காமல் எப்படி நான் இருப்பேன்? உன்னை மறந்து வேறு யாருக்கு நான் அருள் புரிய போவேன்? உன் கஷ்டங்களின் கணக்குகளை கையில் எடுத்து விட்டேன் தங்கமே. உன் வழியில் எல்லாம் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை நான் அறிந்து விட்டேன். உன்னை விட்டு ஒரு பொழுதும் நான் விலகிவிட மாட்டேன். இனி எல்லாமே உன்னுடைய பொறுப்பு அல்ல, என்னுடைய பொறுப்பு. நீ அமைதியாக இரு. கவலையும் கஷ்டமும் மட்டுமே என்னை பாடாய் படுத்துகிறது. நான் சந்தோஷமாக இருப்பதற்கு வழியை சொல்லுங்கள் அப்பா என்றுதானே கேட்கின்றாய். முதலில் நீ கஷ்டப்படுவதற்கான காரணம் என்ன என்று சற்று யோசித்துப்பார். நீ இப்பொழுதெல்லாம் கஷ்டப்படுகின்றாய். முக்கியமாக கடந்த காலத்தை நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். கடந்த காலத்தை தயவு செய்து விட்டுவிடு தங்கமே. உன்னை விட்டு விலகி சென்றவர்களையும் விட்டுவிடு, மறந்து விலகி வந்துவிடும். உன்னை உதறி சென்றவர்கள் அவர்கள். சில உறவுகளை தூக்கி எறிய முடியாமலும் பிரிக்க முடியாமலும் பிரிந்து செல்லவும் முடியாமல் வெறுத்து ஒதுக்கவும் முடியாமல் நொடிக்கு நொடிக்கு வருந்து கொண்டே இருக்கின்றாய், கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். நீ எப்பொழுது என்னுடைய நிழலாய் வந்துவிட்டாய். நீ என்று என் பாதத்தில் சரணடைந்தாயோ அன்றே நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் சேர்த்து கவனித்து கொள்ள ஆரம்பித்து விட்டேன். எப்பொழுதும் உன்னை நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு துணையாக இந்த அப்பா இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? இந்த அப்பாவின் ஆசியுடன் நன்மைகள் உனக்கு நடக்கப் போகின்றன. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு பாதையிலும் வெற்றி காணப் போகின்றாய். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்றது. நீ இந்த வாழ்க்கையிலிருந்து விடுபடவே இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ விரும்பிய அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கும் தங்கமே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.